ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு பிடிச்சிச்சு. சில பேருக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு, சில பேருக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, சில பேருக்கு அச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே தான், பட் என்னவா இருந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கணும் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்களோ, எந்த அளவுக்கு ஷேடாக ஃபீல் பண்ணீங்களோ, எந்த அளவுக்கு ஐயோ அப்படியா அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்களோ, ஸோ அதோடையே கண்டினியூஸாக நம்ம இப்போ கேட்போம், சரியா? ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியாக அந்த நாளை அவங்க அளவுக்கு எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. அகைன் ரெண்டு பேரும் வந்து கீழே ஹாலில் உட்காந்துட்டு ஸோ மூவி பார்க்குறது, சாங்ஸ் கேட்குறது, ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கொஞ்சம் ஹாப்பியாக கிண்டலும் கேலியும், அவங்களுக்குள்ள சின்ன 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 சண்டை, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு சாப்பாடு போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு நாளும் முடி அந்த ஸ்டேஜ் என்ன அது முடிகிற போகிற அந்த ஸ்டேஜ் வந்துடும். அவங்க வீட்டில் இருந்தும் அவங்க அம்மா அப்பாவும் வந்துடுவாங்க. இவங்க சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க மித்ரா. இப்போ தரணி இருந்துட்டு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஸோ பெருசாக அவங்களால அழுகவும் முடியாது. கொடூரம் இல்லை, உண்மையிலுமே கொடூரம் தான். பட் என்ன பண்ண முடியும், சூழ்நிலைகள் எப்போ எப்படி யாருக்கு சாதகமாக இருக்கும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. ஸோ அவங்க கிளம்புறேன்னு சொன்னதும் நம்மளுடைய தரணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. அம்மா அப்பா வந்ததும் இவங்க கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ இவங்க உள்ளே ஒன்ஸ் என்ட்ரி ஆனதுமே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய பெட்ரூம்க்கு போயிடுவாங்க, கீழே வரவே மாட்டாங்க. மித்ரா இருந்துட்டு கொஞ்ச நேரம் அவங்க அம்மா அப்பா வந்ததும் சரிங்கம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிம்மா ஓகே ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களும். சரிங்கம்மா நான் தரணி எங்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஹாலில் உட்காந்துருப்பாங்க. அவங்க அம்மா அம்மா வந்ததும் இதோ வரேன்ட்டு போனவங்க தான் வரமாட்டாங்க. மேலே போயிட்டாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பெட்ரூமுக்கு போவாங்க. டோர் லாக் பண்ணுவாங்க. அவங்க ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இவங்க கூப்பிடுவாங்க, ஏய் கதவை ஓப்பன் பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை மித்ரா என்னால் பண்ண முடியாது, நீ கிளம்பு அப்படின்ட்டுருவாங்க அவங்க. ஏய் என்னாச்சுடி ஓப்பன் பண்ணு, நான் எப்படி உன்னை பார்க்காம போவேன், ப்ளீஸ் ஓப்பன் பண்ணு, உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இல்லை நான் உன்னை பார்க்குறதா இல்லை, நீ கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு, நான் உன்னை பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஏய் என்னடி இவ்வளோ நேரம் நல்லா தானடி இருந்த, இப்போ என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. தரணி தரணி வந்துட்டு சொல்லுவாங்க, மித்ரா ப்ளீஸ் என்னை எதுவும் கேட்காத, நான் எதுவும் சொல்கிறதா இல்லை, அதே சமயத்தில் உன்னை பார்க்குறதா இல்லை, ப்ளீஸ் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க.
சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் எல்லாமே அவங்க மேலே மாடியில் அவங்களோட ரூமில் இது நடக்கும். இவங்க பேரண்ட்ஸ் வந்து கீழே இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வருவாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இல்லை, என்னாச்சும்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ இவங்க இங்கே எக்ஸாம் முடிஞ்சிருச்சோம். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ்க்கு எல்லா ஏற்பாடும் almost complete. One week marriage எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. முத நாள் பொண்ணழைப்பு கூப்பிடுவாங்க மித்ராவை. போவாங்க கல்யாணத்துக்கு போவாங்க. அந்த நலங்கு ஃபங்க்ஷன்லேருந்து பொண்ணழைப்பு ஃபங்க்ஷன் வரைக்கும் கூடவே இருப்பாங்க அவங்க. அவங்க கூடவே இருப்பாங்க. இருக்கிறதுல மிகப்பெரிய கொடூரம் இதுதான். வேறொருத்தவங்க வேறொருத்தவங்களுக்கு சொந்தமாக போகிறாங்க அப்படிங்கிறதையே நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். அது கூடவே இருந்து நம்மளே எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கும்போது எவ்வளோ கொடுமை இருக்கும். தரணிக்கு வந்து சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லோரும் இருக்காங்க. மேபி அந்த பெரியப்பா அந்த ரிலேட்டிவில், பட் ஓன் சிஸ்டர் பிரதர்ஸ் யாரும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களோட மேரேஜ்க்கு, தரணியோட மேரேஜுக்கு மித்ரா போய் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓடி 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 அந்த வேலை இந்த வேலை, அதை எடுத்து கொடுக்குறது இதை எடுத்து கொடுக்குறது. ஏன்னா பேரண்ட்ஸ் கூட பயங்கர அட்டாச். ஸோ அவங்க பேரண்ட்ஸுமே மித்ராவை அவங்க பொண்ணு மாதிரி தான் அப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. அவங்களும் எல்லாமே எடுத்து எடுத்து செய்வாங்க. உள்ளுக்குள்ளே வலியோட வேதனைகளோட எல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தாலுமே அவங்க தரணிக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுது, இந்த பர்சன் அவளை நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஆசை, நல்ல ஒரு அந்த ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்குள்ள என்ன வலி இருந்தாலும் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜில் எல்லோரும் எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இதுலேயும் நம்ம சித்ரா கேட்பாங்க, ஏய் என்னடி எல்லாம் ஓகேவா, நான் பார்த்துக்கிறேன், நீ வேணுமா கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் இருக்கேன், நான் இருப்பேன், அவள் கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் கூட இருந்து அவளை நான் விஷ் பண்ணுவேன், அவளோட மேரேஜ்க்கு நான் எப்படி இல்லாமல் போவேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. தரணிக்கும் அவங்க கூட இருக்கணும்னு ஆசை. அந்த மேரேஜில் தரணி மணமேடையில் உட்காந்து இருந்தாலுமே அவங்களோட மனசு ஃபுல்லாக மித்ராவை தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். பட் ஃபைனலி அவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜும் முடிஞ்சிடும்.
அது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா ரொம்பவும் ஸ்ட்ராங்காக வெளியில் யாருக்கிட்டையும் காமிச்சிக்காம இப்படி ஒரு இதில் இருப்பாங்க. அங்கே மேரேஜ் நடந்த அந்த செகண்ட் அவங்களால முடியல. எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒரு மனுஷனால்? கஷ்டம் இல்லையா? ஸோ அவங்களுக்குன்னு சாஞ்ச ஒரு ஒரே தோள் வேற யார்? சித்ரா தான். அவங்கக்கிட்ட நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏய் என்னடி இவ்வளோ தூரம் இருந்ததே பெரிய விஷயம், நான் முன்னாடிலேருந்து உன்கிட்ட அதானே சொல்லிட்டு இருக்கேன், வா போகலான்ட்டு, போகலாம் வா, இதுக்கு மேலே நீ இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தூரத்துல இருந்து அவங்கள பார்த்துட்டு, அவங்க மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்ருப்பாங்க. அதையும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு கிளம்பி இவங்க வந்துடுவாங்க. வந்துட்டு அந்த மண்டபத்துலேருந்து வெளில வந்து கொஞ்சம் தூரம் உட்காந்து நடு ரோட்டில் உங்களுக்குள்ளே இருந்த ஆதங்கம், அந்த வலி எல்லாமே பயங்கரமாக வெளில வரும். பயங்கரமாக அழுவாங்க, நல்லா அழுவாங்க. அப்போது சித்ரா சொல்லுவாங்க, அழுடி, தயவு செஞ்சு இப்பயாவது அழு, எவ்வளோ நாள் தான் உன் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்ப, ஏன் இப்படி இருக்க, இப்போ யார் உன்னை இங்கெல்லாம் வர சொல்லி கேட்டா, யார் கேட்டா, வீட்டில் இருந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இல்லடி, அவள் ஆசைப்பட்டிருக்கா, அவங்க அம்மா அப்பா நான் வரணும்னு ஆசைப்படுறாங்க, ஸோ நான் போகணும். அவளுடைய இந்த அழகான அவன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள் இது, இந்த நாளில் நான் எப்படி அவ கூட இல்லாமல் போவேன், அவளோட எல்லா கஷ்டத்துலேயும் நான் அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கும் அவ கூட எல்லா சந்தோஷத்துலையும் நான் அவ கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப், இந்த விஷயம் இந்த விஷயம் இந்த ஒரு சந்தோஷத்தில் நான் அவ கூட இருந்தேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் எனக்குள்ளே எப்பவும் இருக்கும்டி, அவள் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உங்கள் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் அப்படியே ஃப்ளாஷ்பேக் காமிப்பாங்க. இது எல்லாமே ஃப்ளாஷ்பேக்கில் தான் போயிட்டுருக்கும், உங்களுக்கு தெரியல. மித்ரா வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த பொண்ணு அவங்க இருந்துட்டு கேட்பாங்க, மேம் இவ்வளோ பெயினையும் தாங்கிக்கிட்டு எப்படி மேம் எங்ககிட்ட நீங்கள் நார்மலாக ஹாப்பியாக சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்போது மித்ரா சொல்லுவாங்க, நான் அவ கூட இருந்த நாட்கள் எல்லாமே பெஸ்ட், இவ்வளோ ஹாப்பி, அது அவ கூட இருந்த ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு சொர்க்கமாக தெரிஞ்சிச்சு. அவளை பிரியறது கூட அவள் கூட இருந்த அந்த ஹாப்பினஸ் தான் எனக்கு ஞாபகம் இருக்கே தவிர, அவள் பிரிஞ்சிட்டா அப்படின்னு நான் ஒரு நாளும் நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அவ உருவம் மட்டும்தான் என்கிட்ட இல்லையே தவிர அவள் எனக்கு நிறைய நிறைய நினைவுகள் கொடுத்துட்ருக்கா. ஸ்டில் இப்போ வரைக்கும் நான் என்னோடய லைஃப்பில் நான் மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கேன்னா அது அவளோட நினைவுகளால் மட்டும்தான். அவளோட நினைவுகள் என்னை எந்த அளவுக்கும் பாதிக்கலை. ஒரு வேளை என்னை பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் அங்கேயே ஸ்டக் ஆகிருப்பேன். என்னை அவ அந்த நினைவுகள் என்னை ஒரு செகண்ட் கூட என்னை பாதிச்சதே கிடையாது. நான் பழசு நினச்சி இப்போ வரைக்கும் நான் அழுதது கூட கிடையாது. இப்போ கூட எனக்கு பழசு நினச்சா சிரிப்பு தான் வரும், அந்த சந்தோஷம் தான் வரும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு அந்த நினைவுகளோட நான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நினைவுகள் எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பெயினை கொடுக்கும். ஆனால் எனக்கு என் லைஃப்பில் நடந்தது எல்லாமே எனக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. எனக்கு அது சேடாக கொடுக்குற மாதிரி எனக்கு எதுவும் தோணவே இல்லை. ஒவ்வொரு மனுஷன் லைஃப்லேயும் வர்ற காதல் ஒவ்வொரு விதமாக அந்த மனுஷனை மாற்றும். என் லைஃப்பில் என்னோட காதல் என்னை எப்படி மாற்றிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நான் இங்கே நிற்கிறதுக்கான அடையாளம். நான் இப்போ இங்கே நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோட காதல் தான் காரணம். என்னோட தரணி எனக்கு கொடுத்த காதல் தான் எனக்கு காரணம். அவளோட அந்த நினைவுகள் தான் காரணம். அவள் எனக்கு கொடுத்த நினைவுகளில் தான் நான் இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு வந்து நிற்கிறேன். ஒருத்தவங்களுடைய காதல் ஒருத்தவங்களோட மனசில் மனுஷனாகவும் மாற்றும், மிருகமும் மாற்றும், அதே இடத்துல ஸ்டக்காக ஸ்டக்காகவும் வச்சிடும். ஆனால் என்ன என்னோடய வாழ்க்கையில் ஸ்மூத்தாக அழகாக அருமையாக இப்போ வரைக்கும் என்னோடய பயணம் சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னா அது அவள் எனக்கு கொடுத்த அழகான நினைவுகளால் தான். அந்த நினைவுகள் அவள் எனக்கு கொடுக்கலன்னா என்னால் நிச்சயமாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் நடக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம் நட நாம் நினைக்காததும் நடக்கும், நம்ம நினச்சதை விட அதிகமாகவும் நடக்கும். ஆனால் எது நடந்தாலும் நாம் ஏற்றுக்கணும். ஐயோ இது நடந்துருச்சே அப்படின்னு துவண்டு போகக்கூடாது. ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு துள்ளி குதிக்கவும் கூடாது. எது நடந்தாலும் எது நடந்தாலும் அதை நம்ம மனசார ஏற்றுக்கிட்டு நமக்கான பாதையில் நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு பழசு நடந்ததும் நடக்க போகிறதுமே நமக்கு ஹாப்பியாக இருக்கும். நினைவுகள் நீ ஆபத்தானது, அது என் என் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு நீ நினச்ச அப்படின்னா அது கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். உன்னை ஹாப்பியாக வச்சுருக்க அதை நீ நினைக்கும்போது அந்த பாஸ்ட்டுக்கு போகிறல்ல, அந்த பாஸ்ட்டுக்கு போகும்போது நீ அங்கே வாழ்ந்துட்டுருக்க. அது ஒரு இமேஜினேஷனாக பார்த்தா தான் உனக்கு வலிக்கும். நீ அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி பாரு, உனக்கு வலிக்காது.
எல்லாரும் கனவு உலகத்தில் வாழ்கிறாங்க, கனவு உலகத்தில் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. கனவு உலகத்திலே மட்டும் வாழக்கூடாது. நினைவு உலகத்தில் வரும்போது அந்த கனவை நினச்சி நம்ம சந்தோஷமாக இருக்கணுமே தவிர, கனவாக மட்டுமே இருக்கே, நினைவு நடக்க மாட்டேது, நீ வருத்தப்படவே கூடாது. நீ வருத்தப்பட்டால் அங்கே உனக்கு கஷ்டம் மட்டும்தான் கிடைக்கும். உனக்கு கஷ்டம் இல்லாமல் கனவுல வாழ்ந்ததை அது ஒரு சந்தோஷமாக ஒரு பார்ட்டாக வச்சுக்கோ. உன்னோட நில நடக்கிற லைஃப்பை, இப்போ நிகழ்ந்துட்டு இருக்கிற லைஃப்பை உன்னோட லைஃபாக நினச்சிக்கோ. அது ஜஸ்ட் உன்னோட ஹாப்பினஸ், அப்பப்போ உனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. லைஃப் ஃபுல்லாகவே எனக்கு சோகமாகவே இருக்குது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் அந்த மெமரிஸ் ஒரு காட்ஸ் கிஃப்ட் இல்லையா? எல்லாருக்கும் மெமரிஸ் நல்லதாகவே இருக்காது. அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஸ்கூல் லைஃப், நம்ம காலேஜ் முடிச்சு வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் லைஃப் திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ அழகான நாட்கள் இல்லை அப்படின்னு தோணும். சிலருக்கு வந்து எனக்கு ஸ்கூல் லைஃப் அவ்வளோ ஜாலியாக இல்லை, நான் காலேஜில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்னு தோணும். அங்கே அவங்களுக்கு மெமரிஸ் நிறைய க்ரியேட் ஆகுது. ஆஃப்டர் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கேட்டு பாருங்கள், காலேஜ் ஒரு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் லைஃப் எனக்கு சொர்க்கண்டா அதை நினச்சி அதை சொல்லும்போது அவங்களோட ஃபேஸில் ஒரு சந்தோஷம் தெரியும். அதுக்கு பேர் தான் மெமரிஸ், அதுக்கு பேர் தான் அழகு. அதை நம்ம எந்த அளவுக்கு ரசிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மக்கிட்ட இருக்குது. நீ அதை அன்பா அழகா ஆசையாக ரசிச்ச அதுனா அது உனக்கு அன்பானதாக இருக்கும், ஹாப்பியானதாக இருக்கும். நீயே அதை சேடாக ஒரு சங்கடமானதாக நினச்ச அப்படின்னா அது சங்கடமானதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். ஆனால் நீ ரெண்டுமே எடுத்துக்கணும், ரெண்டுமே பார்த்துக்கணும். ஓகே, இதெல்லாம் நடந்து வந்துச்சு, இப்போ நம்ம இப்படி இருக்கோம், இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு ஹாப்பியாக இருக்குடா, நான் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கேன்டா, என் கூட இப்படி இப்படி ஒரு நினைவுகளெல்லாம் என் கூட நான் சாகுற வரைக்கும் என் என் கூட அந்த நினைவுகள் என் கூடயே வரும்டா. அந்த மனுஷன் இப்போ வருவான், வராமல் போவான். சிம்பிள். அந்த பர்சன் இருக்கிறதுனால இருக்கிறான் இருக்கிறான்னு சொல்கிறீங்க இல்லையா? ஒருவேளை அந்த பர்சனே இல்லைன்னா கூட அந்த பர்சனோட வாழ்ந்த நினைவுகள் நம்ம கூட இருக்கும்ல. சூழ்நிலைகளும் அப்படிதாங்க. ஒரே டைம்ல சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடும், இல்லைன்னா ஒரேடியாக பிரிச்சிடும். நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருக்கு, அவங்க கிட்ட நம்ம இன்னும் பேசிகிட்டு இருக்கோம், அவங்கள நம்ம அப்பப்போ பார்க்குறோம் அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்படணுமே தவிர என்கிட்ட இருந்து உங்களை பிரிச்சுட்டியாடான்னு வருத்தப்படக்கூடாது. உன்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறேன் அப்படின்னா அதை விட ஒன்று பெட்டராக வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட because. ஏன்னா அவங்களுமே அந்த ஸ்கூல் லைஃப்பில் ஒரு கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் ஆகியிருப்பாங்க. ஃபெயிலியர் இல்லை, ஏதோ சம்திங் ப்ராப்ளம். ஏன்னா அவங்க பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து மித்ராவுக்கு தெரியாது இல்லையா, சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு வேர்டு கேட்டதும் அப்போ அவங்க டக்குன்னு கேட்பாங்க, ஏன் மேம் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுதுன்னா அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுது அப்படின்ட்டு. இத்தனை வருஷம் ஆச்சு, ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பெஸ்ட்டான லவ் கிடச்சிருக்கா மிஸ் அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் வைப்பாங்க. வேறு லெவல் அந்த கொஷின் மார்க் பயங்கரமாக வைப்பாங்க. இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருப்பாங்க. அந்த டைமில் கரெக்டாக ஒருத்தவங்க பேக் மாட்டிக்கிட்டு வருவாங்க. வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சிட்ருப்பாங்க, இங்கே மித்ரா மேமோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருப்பாங்க. அப்போ உடனே அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அதோ அங்கே உக்காந்துட்ருக்காங்க பாருங்கள். மேபி அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டு இறங்கி போகிற அந்த கிரவுண்டு வழியில தான் அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஐ மீன் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதோ இங்கே தான் இருக்குது, அவங்க அதோ அங்கே தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை மாட்டிக்கிட்டு போவாங்க. மித்ரா கிட்டே போனதும் ஹேய் மித்ரா அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க, வந்து நிற்பாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பாங்க. இவங்க உடனே ஏய் நீயா, நீ எப்போ இங்கே வந்த, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் நீ இங்கே வருவேன்னு, பட் சர்ப்ரைஸ், ரொம்ப ஹாப்பி, ஒரு ஃபோன் கூட பண்ணல, திடீர்னு வந்து நிற்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஏய் என்னடி மறந்துட்டியா, நாளைக்கு உன்னோட பர்த்டே, உன் பர்த்டே அதுமா நான் எப்படி வராமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. நினச்சேன்டா நான் எப்படிடா மறந்தேன்ட்டு, என் பர்த்டேனா நீ கண்டிப்பாக இருப்பல்ல, இத்தனை வருஷமாக என்னோடய பர்த்டே நீ மிஸ் பண்ணவே இல்லை, அதுவும் நேரில் வரட்ட வந்துட்டேன் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அவங்க. எப்படி விடுவேன், உன்னோட ஒவ்வொரு பர்த்டேக்கும் எங்கே இருந்தாலும் நான் கண்டிப்பாக உன்கிட்ட வந்துடுவேன், ம் இப்போ வந்துட்டேன், நாளைக்கு உன்னோட பர்த்டே சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுறோம், அதே சமயத்தில் நான் உன் கூட ஒரு ஒரு வாரம் இங்கே தான் இருக்க போகிறேன்டி அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப ஹாப்பிடா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சரிடா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகும்போது அப்போ அந்த பொண்ணை இன்ட்ரோ பண்ணுவாங்க, இவங்க என்னோடய ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்களும் வந்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு, சரிடா நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்னோடய ஸ்டூடெண்ட் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. இவங்க போனதும் அந்த ஸ்டூடெண்ட் வந்து திரு திருன்னு முழிச்சிட்ருப்பாங்க. போனது ஏய் என்னாச்சு, ஏன் அப்படி முழிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ கேட்பாங்க, யார் மிஸ் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டா, அப்படி தெரியலையே பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. வேறு எப்படி தெரியுது, இதான் உங்களுக்குள்ள நல்ல க்ளோஸிங் நல்ல பாண்டிங் க்ரியேட் ஆகிடுச்சுல்ல. ஸோ அப்போ கேட்பாங்க, வேறு எப்படி தெரியுது, நீங்கள் சொன்னீங்கல்ல மிஸ், ஒருவேளை அவங்க இவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ இல்லை இல்லை சச்சே எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போது அந்த ஸ்டூடெண்ட் சொல்லுவா, மிஸ், ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் எப்போ எப்படி எப்படி வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்மளுடைய சந்தோஷத்துலையும் சரி துக்கத்துலேயும் சரி நம்ம கூட நிற்கிறாங்க பார்த்தீங்களா, ஒன்று அவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க தான் நமக்கான பர்சனாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட எல்லா ஒரு பர்த்டேயில் மட்டும் தான் அவங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க ஒரு கொஷின். இல்லை, நான் எப்போல்லாம் துவண்டு போயிருக்கனோ அப்போல்லாம் அவங்க எனக்கு தோள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. That's it. நான் சொன்னது கரெக்டு தானே? அப்போனா சிஸ் அவங்க தான் உங்களோட லைஃப் பார்ட்னர் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உண்மைதான், இப்போ உங்களுக்கு வராமல் இருக்கலாம், மேபி அப்புறமா வரலாம். ஆனால் எனக்கு என்னமோ இந்த பதிமூணு வருஷத்துலேயும் அவங்க உங்க கூட இருந்திருக்காங்க அப்படி தானே? இல்லை, பன்னெண்டு வருஷமாக இருக்காங்க. அவள் பிரிஞ்சு ஒன் இயர்க்கு அப்புறம் தான் நான் இவங்களை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்க உங்க கூட இருக்காங்க. ஆமாம், ஆனால் அவங்களுக்கு என்னை பிடிக்கும், எனக்கு தான் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி சொல்லுவாங்க. அவங்க தான் உங்களோட லைஃப் பார்ட்னர், அதனால தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இத்தனை வருஷத்துலேயும் ஒரு இடத்துல கூட அவங்க குறையவே இல்லை. அட் the same time உங்ககிட்ட பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. மேபி அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா உங்களை இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. உங்களை விட பெட்டரான ஒரு பர்சனை தேடி போயிருப்பாங்க. லைஃப்பில் ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருந்துக்கிட்டே தானே மிஸ் இருக்கும். ஆனால் அவங்க உங்களை விட பெட்டராக எனக்கு எதுவும் இல்லைன்னு இப்போ வரைக்கும் உங்களுடைய ஒரே ஒரு சம்மதத்துக்காக தானே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிஸ். இவ்வளோ வருஷம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா மேபி எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் உங்களோட லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. நீ என்ன சொல்கிற எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆவாங்க மித்ரா. இப்போ சொல்லுவாங்க மறுபடியும் அவங்க, லைஃப்பில் கடவுள் நமக்குன்னு ஒருத்தவங்களை அனுப்பி வைப்பாங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது செகண்டரி. ஒன்று அவங்க லைஃப் உங்ககிட்ட தான் இருக்கும், இல்லை உங்கள் லைஃப் அவங்கக்கிட்டயா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பர்சனோட மட்டும்தான் நம்ம லைஃப்பை ஜாயின் பண்ணியே விடுவார் கடவுள். அப்படி அந்த பர்சன் உனக்கான பர்சன் இல்லை அப்படின்னா பர்டிகுலர் பீரியட்லேயே அவங்க உங்ககிட்ட இருந்து பிரிச்சுடுவாங்க. அது சூழ்நிலை அப்படிங்கிறது அதுதான். அந்த சூழ்நிலை நம்மளை ஆட்டோமேட்டிக்காக பிரிச்சிடும். ஸோ இத்தனை வருஷமாக எத்தனை சூழ்நிலை வந்தாலும் உங்களை விட்டு பிரியாமல் இருக்காருங்கள. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் உங்கள் லைஃப், அவங்க தான் உங்களுக்கான பர்சன். இந்த கடவுள் உங்களுக்காக ஒரு பர்சன் அப்படின்னா அது இவராக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போது மித்ரா யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அப்போ மறுபடியும் அவங்க சொல்லுவாங்க, தரணிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ஹாப்பியாகவும் இருக்காங்க, ஆமாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் பார்த்துருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அவள் என்கிட்டயே அதை சொல்லியிருக்கா, அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லியிருக்கா அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. தென் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக அமைச்சு வச்ச ஒரே பர்சன் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. அப்போ இவங்க யோசிப்பாங்க, என்ன மிஸ் இன்னும் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நீ சொல்கிறது கேட்கும்போது மேபி இருக்கலாமோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தோணுதுனாலே உங்களுக்குள்ளேயும் அவங்க இருந்திருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் அதை ஏற்க மறுத்திருக்கீங்க இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு அவங்க யோசிச்சுட்டு, நல்லவன் தான், நல்ல பையன்தான், எல்லா ஹேபிட்டும் இருக்குது, எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கான், எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கான், எனக்குன்னு ஸ்பேசஸ் கொடுத்துருக்கான், நிறைய என் கூட ஷேர் பண்ணுவான், ஃப்ரெண்டாக இருந்திருக்கான், எனக்கு எப்பெல்லாம் தோள் வேணுமோ அப்போ தோள் கொடுத்துருக்கான், என் கண்ணீரை தொடச்சி விட்டுருக்கான், எனக்கு ஒரு பெயினுன்னா என் கூட வந்து நின்றுருக்கான், எனக்காக எல்லா இடத்துலையும் வந்து நின்றுருக்கான், எனக்கு ஒரு ஆபத்து எனக்கு ஒரு ப்ராப்ளம்னா அந்த இடத்துல இவன் வந்து நின்றுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மிஸ் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, அவர் உங்கள் மனசில் எப்பயோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. அப்போது இருந்துட்டு அவங்க ரியலைஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் கொடுப்பாங்க. கொடுத்தது, மிஸ் பார்த்தீங்களா நான் சொன்னது உண்மையாக போயிடுச்சு, உங்கள் மனசுலேயும் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்கும் அவனை, பட் அந்த மாதிரி மிஸ் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, அதான் உங்கள் மூஞ்சிலே நல்லா தெரியுதே மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. அப்படிங்கிற ஆமாம் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ் நாளைக்கு உங்களுக்கு பர்த்டே தானே, நாளைக்கு சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. டன் அப்படின்றவாங்க இவங்க. ஏன்னா நம்மளோட லைஃப்பில் ரொம்ப நாளாக புரியாத ஒரு விஷயம் திடீர்னு நமக்கு வந்து ஒரு சிலர் புரிய வைப்பாங்க. ஸோ மித்ராவோட லைஃப்பில் அவங்க புரிய வச்சுருக்காங்க, அவங்க லைஃப்பில் எது சரி எது தப்பு, ஐ மீன் எது வரணும் எது போ சம்திங் இது ஓகே, உங்களோட லைஃப் பார்ட்னர் இதுதான் அப்படின்னு அடையாளம் காட்டுற ஒரு பர்சன் அவங்களா இருந்திருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயத்த இவங்களும் உள்வாங்கியிருக்காங்க, யோசித்தாங்க. தென் அவங்களும் ஓகே சொல்லலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. Night birthday party birthday functions வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் வந்து அந்த நியூ இயர் பர்சன் வந்தாங்கல்ல, அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது மித்ரா வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லி அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லிவிடுவாங்க, ஃபேவரட் ஸ்டூடெண்ட் கிட்ட. அவங்களும் போயிட்டு எல்லோரும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஈவினிங் வந்ததும் அந்த நைட் ஒரு நைன் அந்த டைமில் ஸோ கேக்கெல்லாம் கேக் கட்டிங்லாம் வச்சு செலப்ரேஷன் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது அந்த பர்சன் மித்ராவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ரிங்கு வந்து கிஃப்டாக கொடுத்து Will you married me அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அப்போது மித்ராவுக்குமே ஷாக் ஆகிடும். ஏன்னா நிறைய டைம் இவங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க ஒவ்வொரு டைமும். பட் எப்போவும் இவங்க ப்ரொபோஸ் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறத கேட்டு இவங்களும் ஓகே இன்றைக்கி நம்ம மனசில் இருக்கிறது சொல்லலாம் அப்படின்னு இவங்களும் நினச்சிட்டு இருப்பாங்க. சேம் டைம் அவங்களும் ப்ரொபோஸ் பண்ணதும் இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அவங்க பேர் ரவி, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. எஸ் மென் அவங்க பேர் ரவி, ஷார்ட்டாக வச்சுக்கலாமா ரவி. ரவிங்கிற பேரில் ஒரு பர்சன், ஓகேவா? மித்ரா ரவி. ரவிங்கிற பர்சன் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. தென் அவங்க லைஃப் நியூவாக ரவி அப்படிங்கிற ஒரு பர்சன் கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. She's very good person. மித்ராவை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ மித்ராவுக்கு அப்புறம் ஒரு குழந்த, அவங்க ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே இவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அங்கே மித்ராவும் என்ஜாய் பண்ணுவாங்க. அப்பப்போ அவங்க ஊருக்கு போகும்போது ஃபேமிலியாக மீட் பண்ணுவாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானாங்க, அவங்க பசங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரோட ஃபேமிலியும் சூப்பராக ஹாப்பியாக நல்லா அவங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க. இவங்களோட லைஃப் பார்ட்னரும் சூப்பர், அவங்களோட லைஃப் பார்ட்னரும் சூப்பர். ரெண்டு பேருமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளில் யார் யார் எப்படி எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். சில பேர் அக்செப்ட் பண்ண முடியாமல் ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் ஏன்டா அக்செப்ட் பண்ணுவோன்னு ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் இவன்லாம் எனக்கு கிடச்சிட்டானேன்னு ஃபீல் பண்ணுவாங்க, இவனுக்கு நாம் வர்த்தே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சாரி, நான் அவன் இவன் சொல்ல நினச்சிக்காதீங்க. இவங்களுக்கு ஓகே மரியாதையாக சொல்கிறேன். இவங்களுக்கு நான் வச்சுட்டேன், இவங்க இவங்களோட நல்ல குணத்துக்கு நம்ம ஏற்றவங்க கிடையாது அப்படின்னு நான் இருக்கிறதுக்கு இவங்க எனக்கு ஏற்றவங்க கிடையாது. தயவு செஞ்சு அது பண்ண நினைக்காதீங்க. நம்ம லைஃப்பில் ஒரு பர்சன் வர்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு கம்பல்சரி ஒரு ரீசன் இருக்கும். ஸோ உங்கள் லைஃபு என்ன நடந்திருந்தாலும் சரி, என்ன நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நடக்கிற நாட்களில் ஹாப்பியாக உங்களோட லைஃப்பில் எதுவுமே ஹாப்பியாக இல்லை, எல்லாமே சேடாக தான் இருக்குது அப்படின்னா அந்த சேடையும் ஹாப்பியாக க்ரியேட் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட டேலண்ட் இருக்குது, உங்கள்கிட்ட அந்த மன உறுதி இருக்குது. ஸோ உங்களோட சர்க்கிள் ஃபேமிலி தான், ஐ மீன் அந்த வீடு மட்டும்தான் என்னோடய சந்தோஷம், கிச்சன் ரூம் மட்டும்தான் என்னோடய சந்தோஷம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தென் அந்த கிச்சன் ரூம்லேயே உங்களுக்குன்னு ஒரு சந்தோஷத்தை நீங்கள் உருவாக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்கள் மட்டும்தான் தேட முடியும், வேறு யாரும் தேட முடியாது. உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்களாக தான் கொடுத்துக்க முடியும், வேறு பர்சன் கொடுக்க முடியாது. எத்தனை பர்சன் நம்ம கூட இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நாம் அழுகணுமா சிரிக்கணுமா அப்படிங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும், அடுத்த பர்சன் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களில் யார் யார் சிரிக்கிறீங்க, யார் யார் அழுகுறீங்களோ எனக்கு தெரியலை. பட் யாராவது சிரிச்சிங்க அப்படின்னா I am happy. யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபீலிங்லேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்டோரி இப்போ வரைக்கும் எப்படி இருந்துச்சு, ச FINAL எண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டோரி கேட்டுட்டு மறக்காமல் ப்ளீஸ் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் ஸ்டில் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டோரி கேட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. Good night and sweet dreams.